Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து குப்தர்கள் பற்றி பார்க்க போகிறோம். குப்தர்களின் ஆட்சி இந்தியாவோட பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படி வந்துச்சு, யார் யாரெல்லாம் ஆண்டாங்க அப்படின்றத வந்து நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்ரீகுப்தர், அவர் தான் வந்து இந்த அரசையே வந்து நிறுவுறாரு. இதோட தலைநகரம் வந்து பாடாலிபுத்திரம். இவர் வந்து நாணயங்களில் வந்து அரசரோட வடிவம் வந்து பொறிக்கலாம் அப்படின்னு வந்து இவர் முடிவெடுத்து வெளியிடுறாரு நாணயங்களில். அடுத்து வந்து கடோத் கஜர் மகாராஜா பட்டம். ஸ்ரீ குப்தரோட மகன் தான் கடோத் கஜர். இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பட்டம் வந்து மகாராஜான்ற பட்டம். அடுத்து முதலாம் சந்திரகுப்தன் வராரு. அவர் வந்து கிபி 319லேருந்து 335 வரையும் ஆட்சி செய்கிறாரு. இவர் தான் வந்து முதல் பேரரசர். இவரோட பட்டம் வந்து என்னன்னா மகாராஜா. இவர் வந்து லிச்சாவி அப்படின்ற அரச குடும்பத்தை சார்ந்த குமாரதேவின்ற பொண்ணை வந்து மணந்துக்கிட்டாரு, இளவரசியை. இவர் வந்து தங்க நாணயங்களில் வந்து சந்திரகுப்தரோடையும் குமாரதேவி ஆகிய இருவரின் உருவங்களும் வந்து நாணயங்களில் வந்து இடம்பெற்றுச்சு. லிச்சாவி அப்படிங்கிறது வந்து ஒரு நாடு. அது வந்து கங்கை நதிக்கும் நேபாளத்திற்கும் இடைப்பட்ட பகுதி தான் லிச்சாவின்றது. அடுத்து இவருக்கு அடுத்து யார் ஆட்சிக்கு வராரு அப்படின்னா வந்து சமுத்திரகுப்தர். கிபி 335லேருந்து 380 வரையும் வராரு. இவர் வந்து தலை சிறந்த அரசர். தலை சிறந்த அரசர்னா வேற, பேரரசர்னா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது, ஓகேவா? இவரோட அவையில் வந்து அவைப்புலவர் ஹரிசேனர் இயற்றிய மெய்கீர்த்தி, அதை வந்து பிரசத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அலகாபாத் தூணில் வந்து பொறிக்கப்பட்டுள்ளது. பிரசத்தி மெய்கீர்த்தி. பிரசத்தி அப்படிங்கிறது வந்து சமஸ்கிருத சொல், ஓகேவா? இதோட பொருள் வந்து என்னன்னா பாராட்டி புகழ்வதாகும். இது வந்து 6th புக்கில் வந்து பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இது முக்கியமாக படிச்சுக்கோங்க, ஓகேவா? புலவர்கள் இருக்காங்களே, அவங்க வந்து அரசர்களை வந்து புகழ்ந்து பாடி அவர்தம் சாதனைகளை வந்து பட்டியலிட்டனர். இதுதான் வந்து பிரசத்தி மெய்கீர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சமுத்திரகுப்தர் வந்து தென்னிந்தியாவில் பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணு கோபானை தோற்கடித்தார். வட இந்தியாவில் வந்து 12 அரசர்களை வந்து தோற்கடித்து தனக்கு கட்டுப்பட்டு சிற்றரசர்களாக ஆக்கி வச்சிருக்காரு. சமுத்திரகுப்தர் வந்து விஷ்ணு பக்தர். அதனால இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து குதிரைகளெல்லாம் வந்து பலியிடும் முறையை செய்கிறாரு. இது வந்து என்னன்னா அஸ்வமேத யாகம். அடுத்து தங்க நாணயங்களில் வந்து வீணை வாசிப்பது உருவம் வந்து பொறிச்சிருக்காரு. ஏன்னா வந்து இவர் வந்து இசைப்பிரியர், கவிதை பிரியர் அப்படிங்கிறதுனால இவருக்கு பட்டம் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா கவிராஜா அப்படின்ற ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இலங்கையை சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன் என்னும் பௌத்த அரசன் சமுத்திரகுப்தரின் சமகாலத்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் இரண்டாம் சந்திரகுப்தர். இவரோட காலம் வந்து கிபி 380லேருந்து 415 வரையும். இவர் வந்து விக்ரமாதித்யர் பட்ட பெயர். இவர் வந்து குதுப்மினார் அருகே உள்ள இரும்பு தூண் கல்வெட்டு வந்து இவரால் உருவாக்கப்பட்டது. இது வந்து முதலாம் சந்திரகுப்தரின் சாதனைகளை விளக்கும் கல்வெட்டு. இவரோட பட்ட பெயர்கள் விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், சிம்ம சந்திரர், நரேந்திர சிம்மர், தேவகுப்தர், தேவஸ்ரீ. இதெல்லாம் வந்து 6th புக்கில் பாக்ஸ் போட்டுருக்கு, அதனால் நல்லா படிச்சுக்கோங்க. இதுவும் பாக்ஸ் போட்டு தான் இருக்குது 6th புக்கில். விக்ரமாதித்யரின் அவையில் இருந்த நவரத்தினங்கள் மொத்தம் 9 பேர். காளிதாசர், ஹரிசேனர் அவங்க வந்து சமஸ்கிருத புலவர், அமரசிங்கரர் அகராதியில் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர், காகபானகர் ஜோதிடர், சன்கு கட்டிடக்கலை நிபுணர், வராகமிகிரர் வானியல் அறிஞர், வராச்சி இலக்கண ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத புலவர், விட்டல் பட்டர் மாயவித்தக்காரர். இந்த மேகசின் அப்படின்னு சொல்கிறாங்களா அவங்க தான். இவருடைய ஆட்சியின் போது பாகியான் எனும் சீன பௌத்த அறிஞர் இந்தியாவிற்கு வந்தார். இந்த பாகியான் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து இந்த குப்தர்களின் பேரரசை பார்த்துட்டு குப்த மக்கள் வந்து நல்லா மகிழ்ச்சியோடும் செல்வ செழிப்போடும் வாழ்ந்திருக்காங்க. இங்கே வந்து கடுமையான தண்டனைகள்லாம் கிடையாது, ஆனால் நிதி வந்து கரெக்டாக வழங்கினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மரண தண்டனை வழங்கப்படவில்லை. ஓகேவா? காயா பாலடைந்திருந்தது, கபிலவஸ்து காடா இருந்தது, ஆனால் பாடாலிபுத்திர மக்கள் செல்வ செழிப்போடு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு பாகியான். அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து யார் வரான்னா குமாரகுப்தர் வராரு. இவரோட பட்டப்பேர் வந்து சக்ராதித்யர். இவர் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து உருவாக்கியவர். இவருக்கடுத்து யார் வராருன்னா ஸ்கந்தகுப்தர். இவர் வந்து ஹீனர்கள் வந்து இவர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஹீனர்கள் வந்து படையெடுப்பாங்க. ஃபஸ்ட்டு படையெடுக்கும் போது தோற்கடித்து துரத்தி விட்டுருவார். ஆனால் அந்த ஹீனர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 12 வருஷங்களுக்கு பிறகு மீண்டும் வந்து படையெடுத்து குப்த பேரரசை வந்து தோற்கடிச்சிட்டாங்க. ஹீனர்கள் அப்படின்னா வந்து யாருன்னா வந்து இவங்க வந்து நாடோடி பழங்குடியினர் ஆவார். இவங்களோட மாபெரும் தலைவர் அப்படிங்கிறவர் யாருன்னா அட்டில்லா. இவங்க வந்து ரோமாபுரியையும் கான்ஸ்டான்டினோபிளையும் பேரச்சத்திற்கு உள்ளாக்கினார்கள். இவங்க வந்து ஸ்கந்தகுப்தரை வந்து தோற்கடித்து மத்திய பகுதியில் வந்து பரவிட்டாங்க. இவங்களோட தலைவர் யாருன்னா தோரமானர். தனக்குத்தானே முடிசூட்டி கொண்டார். பின்னர் அவரோட மகன் வந்து யாருன்னா மிகிரகுலர் ஆட்சி செய்தார்.
இவர்களுக்கு வந்து யார் வந்து ஆட்சி வந்து முடிவு கட்டுவானா, யசோதவர்மன் வந்து இவர்களை வந்து தோற்கடிச்சு ஆட்சிக்கு வந்து முடிவு கட்டிடுவார். கடைசி பேரரசு இவர் தான் லாஸ்ட்டாக வராரு, முதலாம் நரசிம்மகுப்தர் பாலாதித்யர். இவர் வந்து பௌத்த மதத்தால் ஈர்க்கப்பட்டவர். இவர் வந்து மிகிரகுலருக்கு கப்பம் கட்டினார். ஆனால் மிகிரகுலர் வந்து பௌத்த மதத்தை வந்து ஒரு எதிரி மாதிரி பார்த்தாரு. அதனால வந்து பாலாதித்யருக்கு வந்து இது பிடிக்கல. அதனால வந்து கப்பம் கட்டுவதை வந்து நிறுத்திட்டாரு. நிறுத்திட்டு இவரை வந்து சிறையில் அடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த மிகிரகுலர் வந்து சதிலாம் பண்ணுவார். அதுக்கப்புறம் அந்த இவரோ பாலாதித்யாரோட இந்த குப்த பேரரசு வந்து காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட அரசர் வந்து கடைசி அரசர் வந்து விஷ்ணுகுப்தர். குப்தர்களின் ஆட்சியை பற்றி பார்ப்போம். குப்தர்களின் ஆட்சி பொற்காலம். இவங்க வந்து உயர் அதிகாரிகளை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தண்டநாயகர், மகா தண்டநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆளுநர்களை வந்து உபாரிக்கா, விஷாயா அப்படின்னா வந்து மாவட்டம், அதான் பிராந்தியம். அப்புறம் வந்து கிராம அளவில் வந்து கிராமிகா, கிராமதி யாகஷா அதிகாரிகள் வந்து பார்த்துக்கிட்டாங்க. இங்கே வந்து ஆட்சியில் வந்து இராணுவம் வந்து முக்கிய பங்கு வகித்தது. இவங்க வந்து பாலாதி கிரிதா, அது வந்து காலாட்டுப்படை தளபதியை வந்து சொல்லுவாங்க. மகாபாலதி கிரிதா அப்படின்னா வந்து குதிரைப்படை தளபதியை சொல்லுவாங்க. தூதகா அப்படிங்கிறவங்க வந்து ஒற்றர்கள், அதாவது உளவு பார்த்துட்டு வருவாங்களே அவங்கள சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.